ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இரைப்பை சக்தியோட்ட பாதையிலிருந்து அதனுடைய உபரி புள்ளிகளை பார்க்க போகிறோம். இது வந்து இரைப்பை வந்து எஸ்டி. இந்த எஸ்டியில் இருக்கிற இருக்கக்கூடிய உபரி புள்ளிகளை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பஞ்சபூத புள்ளி பார்த்து அதில் தீரும் நோய்களையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு அது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு உபரி புள்ளியில் முதல் இருக்கிறது S T forty two. S T forty two பாருங்கள், இந்த கணுக்கால் மூட்டு, அதாவது இந்த இடம் காலில் இப்படி இப்படி நிமித்தனா வளைய அந்த பெண்டு விழுவும் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பள்ளம் விழுவும், இந்த இடத்துல இந்த மார்க் பண்ணியிருக்கேன். இது எஸ்டி ஃபார்ட்டி ஒன். இதிலிருந்து அப்படியே கீழே ஒன்றரை சுன் கீழே, அதாவது எஸ்டி ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஒன்றரை சுன் கீழே அந்த இருக்கக்கூடிய புள்ளி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், எஸ்டி ஃபார்ட்டி டூ. எஸ்டி ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஒன்றரை சுன்னு கீழே இருக்கக்கூடியது எஸ்டி ஃபார்ட்டி டூ. இந்த எஸ்டி ஃபார்ட்டி டூவில் நம்ம நீடில் கொடுத்தோம்னா தீரும் நோய்கள் பாருங்கள், கால் தசை சுருக்கம், கால்வாதம், கணுக்கால் மூட்டு வலி, பாத எலும்பு வலி, பல் ஈறு வலி, மன மனம் சம்பந்தமான நோய், பாத வீக்கம், முகவாதம், இது மாதிரியான நோய்கள் வந்து எஸ்டி ஃபார்ட்டி டூவில் நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தீரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி ஃபார்ட்டி. எஸ்டி ஃபார்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னா எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த இந்த முட்டி, அதாவது இந்த முட்டி சிற்பிக்கும் கீழே ஒரு எலும்பு இருக்கும். அந்த எலும்புக்கு சைடில் பக்கவாட்டத்தில் கீழே வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும். அந்த பள்ளம் தான் S T thirty six. S T thirty சிக்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு சுண்ணு கீழே வந்தீங்கன்னா, அப்படியே கீழே நேராக அஞ்சு சுண்ணு வந்தீங்கன்னா இந்த எலும்புக்கு பக்கவாட்டில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த இடம் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். எஸ்டி ஃபார்ட்டி. இந்த எஸ்டி ஃபார்ட்டியில் நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா தீரும் நோய்கள் கால்வலி, கால்வாதம், தொண்டை புண், மார்பு வலி, தலை சுற்றல், தலைவலி, வலிப்பு, மார்பு சளி, தசை பலவீனம், மன சம்பந்தமான நோய்கள், சுவாச கோளாறு, உடல் பருமன், நுரையீரலில் கட்டி, காலையில் சோர்வு, இருமல், ஆஸ்துமா, காச நோய், இது மாதிரியான நோய்கள் இந்த எஸ்டி ஃபார்ட்டியில் நீங்கள் நீடில் கொடுத்தீங்கன்னா குணமாகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா S T thirty four. S T thirty four வந்து பார்த்தீங்கன்னா இந்த முழங்காலுடைய முட்டி சிப்பி இருக்கு இல்லையா, முழங்கால் ஒரு முட்டி சிப்பி இருக்கும். அந்த முட்டி சிப்பிலேருந்து பக்கவாட்டில் இப்படி பக்கவாட்டில் வாங்க. நீங்கள் பக்கவாட்டிலேருந்து ரெண்டு சுண் மேலே அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டி சிப்பியை வந்து இப்படி காலில் வச்சிங்கன்னா இப்படி பெருவிரல் மோதிர இடம், கையில் நீங்கள் பார்க்காதீங்க, காலில் முட்டி சிப்பியில் வந்து இப்படி கையை வச்சு இப்படி தொட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல கரெக்டாக இந்த பெருவிரல் வந்து மோதும். அதான் ஒரு அடையாளம். இந்த முட்டி சிப்பி பக்கவாட்டிலேருந்து ரெண்டு சுண்ணு மேலே மேலே வந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முட்டி சிப்பியில் இந்த உள்ளங்கால உள்ளங்கையை வச்சு இப்படி பண்ணினீங்கன்னா இந்த பெருவிரலினுடைய நுனி வந்து அந்த ரெண்டாவது சுண்ணில் டச் ஆகும். அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி தேர்ட்டி ஃபோர். இந்த எஸ்டி தேர்ட்டி ஃபோரில் நீடில் கொடுத்தீங்கன்னா வயிற்றில் திடீர்னு ஏதாவது ஏற்படக்கூடிய நோய்கள் இருந்ததுன்னா உடனே குணமாகும். முழங்கால் வலி, முழங்கால் வீக்கம், தொடை வலி, தொடை வீக்கம், வாயு தொந்தரவு, கால் மறுத்தல், குமட்டல், இது மாதிரியான நோய்கள் இந்த எஸ்டி தேர்ட்டி ஃபோரில் நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது S T twenty five. S T twenty five வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள்லேருந்து ரெண்டு சுண் பக்கவாட்டில், ரெண்டு சுண் அப்படிங்கிறது பாருங்க, இதுதான் ரெண்டு சுண், ரெண்டு சுண் பக்கவாட்டில் கரெக்டாக நேராக ரெண்டு பக்கமும் இருக்கு. தொப்புள் சென்டராக வச்சு ரெண்டு பக்கமும் இந்த பக்கம், அதே நேரத்தில் இந்த பக்கம் தொப்புள்லேருந்து ரெண்டு சைடும் பக்கவாட்டில் இந்த எஸ்டி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. இது ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த எஸ்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீடில் கொடுத்தீங்க அப்படின்னா வயிற்று வலி, வயிறு வீக்கம், தொப்பை, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், ஒழுங்கற்ற மாத விலக்கு, வயிற்று கடுப்பு, வயிற்றில் உள்ள வந்து கட்டி இருக்கிறது, குமட்டல், வெள்ளைப்படுதல், சிறுநீரகக்கல், சிறுநீரகக்கல் அடைப்பு, குடல் புண், வயிற்று வயிறு வந்து முன்ன தள்ளுறது, இது மாதிரியான நோய்கள் எஸ்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீடில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். அதுக்கு அடுத்தது பாருங்க, அப்படியே நீங்கள் வந்து ஒரு நாலு சுண் மேலே வாங்க. இந்த தொப்புள் பக்கவாட்டில் ரெண்டு சுண் பக்கவாட்டிலையும் நாலு சுண் மேலேயும் வந்தீங்கன்னா இதுதான் எஸ்டி டுவெண்ட்டி ஒன். இந்த எஸ்டி டுவெண்ட்டி ஒன் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கு. நான் சொல்றக்கூடிய எல்லா பாயிண்ட்டுமே இந்த சைடு இருக்கும், இந்த கால்லையும் இருக்கும், இந்த கால்லையும் இருக்கும். தொப்புளுக்கு இந்த பக்கம் இருக்கும், அந்த பக்கமும் இருக்கும். இந்த எஸ்டி டுவெண்ட்டி ஒன்ல நீடில் கொடுத்தீங்கன்னா வயிற்று வலி, தொப்பை, ஒழுங்கற்ற மாதவிலக்கு, இது மாதிரியான நோய்கள் குணமாகும். அப்படியே இது இதில் வந்து அஞ்சு புள்ளி உபரி புள்ளி இருக்கு. ரொம்ப முக்கியமான அஞ்சு புள்ளி. பஞ்சபூத புள்ளி வந்து S T forty five, forty four, forty three, forty one, thirty six, இது மாதிரியான அஞ்சு புள்ளி நான் ஏற்கனவே மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இது அது இல்லாமல் உபரி புள்ளி.